திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: ஒளி பொருந்திய பெரிய கண்களை உடைய பெண்ணே, தோற்றமும் முடிவுமில்லாத அருள் வடிவமாகிய பெரிய ஒளி வடிவினன் நம் சிவபெருமான். அவன் புகழை பாடுகின்றோம். அப்பாடலை கேட்ட பின்னரும் நீ உறங்குகின்றாயோ? உன் செவிகள் கேளா செவிட்டுச் செவிகளோ? பாடிய பாடலின் ஒலி வீதியெங்கும் கேட்கின்றதே. தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக உள்ள நம் மகாதேவனின் திருவடிகள் நீண்ட கழல் அணிந்தவை. அவற்றை வாழ்த்தி பாடினோம். எம் பாடலை கேட்ட பெண்கள் சிலர் பக்தி பெருக்கால் மிக்க மகிழ்ச்சியுற்று தம் மெய்மறந்து தம் படுக்கையிலேயே கிடக்கின்றார்கள். சிலர் தம் மலர் படுக்கையினின்றும் புரண்டு எழுந்தனர். ஆனால் தோழி, நீயோ எதற்கும் பயன்படாதவள் போல உறங்கிக் கிடத்தல் உனக்கு அழகல்லவே. இதுவோ உன் இயல்பு? பாவை போன்ற அழகு பெண்ணே, விரைந்து எழுந்து வந்து எம்முடன் சேர்ந்து கொள். நம் பரமனின் புகழை பாடி பணிவோம். திருச்சிற்றம்பலம்.